Welcome to Sri Duraisingam real estate. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு தடவை வர்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இன்றைக்கி பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா விலை ரொம்ப குறைவான விலையில் ஒரு செக் டேம் பக்கத்தில் இந்த பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி ப உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. பெரிய வெட்டிங்கிற ஏரியாவிலைங்க, டவுன் ஹால் கிட்டவே இருக்குதுங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஊரடி ஊர் பக்கத்துலேயே பூமியெல்லாம் இருக்குதுங்க. சாரி வீடுக எல்லாம் இருக்குதுங்க. பூமியும் ஊர் இந்த ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கருங்க இந்த பூமிங்க. கட் ரோடு பேஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லாக அப்படியே இது கட் ரோடு பேஸுங்க. இந்த தோப்பு தேனுங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இந்த தோப்பு தேனுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு அடி தார் ரோடு பேஸ் காமி வருங்க இந்த பூமிக்கு. பேஸ் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதை தார் ரோடு பேஸுங்க. இந்த இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க பூமி. இந்த தோப்பு தேனுங்க. நல்ல அருமையான தோப்புங்க. பக்கத்தில் உர குடியிருக்கிற பகுதிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய செக் டேமுங்க. பாருங்கள், செக் டேம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல பெரிய செக் டேமுங்க. நல்லா அருமையாக இருக்குங்க இந்த ஏரியா. இது செக் டேமுங்க. இது தார் ரோடு பேஸுங்க. பாருங்க, இந்த ப்ராப்பர்ட்டி தான் தோப்புங்க. சேலுக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கருங்க சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு சப் இருக்குதுங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு ரிங்கு தொட்டி இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா. இந்த பூமி தானுங்க இது. இந்த பூமியோட ரேட்டு வந்துங்க ஒன்றரை கோடி இல்லைங்க, ஒன்றேகால் கோடி இல்லைங்க, ஒரு கோடி இல்லைங்க, வெறும் தொண்ணூறு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறோங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கர் தோப்புங்க இது. நல்லா அருமையான நாட்டு மரம்ங்க. டவுன் ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது நேரில் பார்க்கணுன்னா என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four two seven six five eight seven eight. உள்ள ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ரெண்டு சப்பு டைரெக்டாக ஓடுங்க. சப்பு உங்களுக்கு நேரில் காமிக்கிறேன் பாருங்கள். நூறு சதவீதம் இந்த பூமி வந்து வாஸ்துக்கு வருங்க. ஒரு அறநூறு அடி ரோடு பேசுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இப்போ நம்ம வாங்க உங்களுக்கு ரிங்கு தொட்டி சப்பு காமிக்கிறேனுங்க. டைரெக்டாக சப்புங்க இது. டேரெக்டாக சப்புலேருந்து டேரெக்டாக தண்ணி விழுகுதுங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி மிச்சங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக திருமூர்த்தி மலை தண்ணிங்க. நீங்கள் கேன் தண்ணி வேணுன்னாலும் போட்டு நேம் போட்டு சேல் வேணாலும் பண்ணலாமுங்க. அந்த மாதிரி இது அருமையான தண்ணிங்க. நல்லா சூப்பரான நல்ல தண்ணின்னு சொல்லுவாங்க இது வந்துங்க. நீங்கள் கேன் தண்ணி வேணாலும் நல்ல தண்ணிக்கு வேணாலும் யூஸ் பண்ணி வெளியில் சேல் பண்ணுறதுக்கும் இந்த தண்ணி ஆகுங்க. நல்லா திருமூர்த்தி மலை வாட்டருங்க. நல்லா அட்டகாசமான வாட்டருங்க. சப்பு இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே ஓடுங்க. நீங்கள் தண்ணி வேணாலும் வெளியில் சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. டிராக்டர் லாரிக்கு வேணாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பக்கத்தில் பாருங்க ஏரியாவில் எப்படி இருக்குதுன்னு. நல்லா அருமையான ஏரியாங்க. பக்கத்தில் பூரா குடியிருக்கிற பகுதி தானுங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா அவசர நிலையில் இருக்குதுங்க. வெறும் தொண்ணூறு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. டைரெக்டாக பார்ட்டி காட்டுக்காரர்கிட்டவே இருக்குதுங்க. ஒரே சைனுங்க. இது அவசர நிலையிலங்காட்டி இது வந்து இப்போ நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க. இது நேரில் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு எழுபத்தி எட்டு. நன்றி. என்றும் உங்களுடன் ஸ்ரீ துரைசிங்கம் ரியல் எஸ்டேட்.